சார் ஒன்றுமே நடக்கல சார். காலையில் அவங்க பஸ்ஸில் வந்து மேடம் வந்திருக்கிறாங்க, kanimozhi மேடம் வந்திருக்கிறாங்க. வண்டியில் கூட ஓடின கண்டக்டரு டிக்கெட் கேட்டிருக்கிறாங்க. அது ஏதோ அந்த பொண்ணு பிடிக்கல, அதுக்கு கோவிச்சுக்கிட்டு இங்கே வந்துச்சு. இங்கே வந்துட்டு நான் ரிசைன் பண்ணிக்கிறேன்னுச்சு. எதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. ரிசைன் பண்ணிக்கிறேன்னுச்சு. ஏன் ரிசைன் பண்ணுறேன்னு கேட்டுட்டு இது பண்ணும்போது அவங்க அப்பா உண்மை காரணம் சொல்லுன்னாரு. அவங்க அப்பா வந்தவொடனே கூட கிண்டலாக கேட்டேன் நான், யூடியூப்ல தான் உங்களை பார்த்துருக்கிறேன், நேரில் பார்த்தது இல்லை அப்படின்னு. என்ன இன்னைக்கு தான் நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சதுன்னு சிரிச்சுட்டே தான் பேசினேன். ஏன்னா எனக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்து என்னை வந்து கேவலப்படுத்திட்டாங்க, என்னை வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்க. அது ஏம்மா அவங்களுக்கு தெரியுமில்ல, தெரியாம என்ன, அது ஏன் அந்த அம்மா போய் அப்படி கேட்டுச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லை அந்த அம்மா வர சொல்லி நான் பேசுகிறேன், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு. அப்புறம் கோச்சுக்கு போயிட்டாங்க எல்லாம். அப்புறம் அதுக்குள்ளே நான் அதுக்குள்ளே என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன கேட்டேன்னா, நீ வர்றது சொல்லியிருந்தீங்கன்னா க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கலாம், வர்றதை நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா க்ளீனாக காலையில் எல்லாம் பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கலாம்ல, நாங்களும் வந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. நான் வரமோ இல்லையோ ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கல, ஒரு எம்பி வர்றாங்க, இவ்வளோ பெரிய டிக்னிட்டரி வரும்போது நம்ம வந்து அதுக்கான மரியாதை கொடுத்துருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அந்த அம்மா கூப்பிட்டு கேட்குறேன், யாராக இருந்தாலும் டிக்கெட் கேட்டுருக்கூடாது, அது அந்த அம்மா அப்பா டிக்கெட் கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்பிச்சு விட்டாச்சு. அவ்வளோதான், இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்துச்சு. அந்த அம்மா வந்தவொடனே அந்த அம்மா கேட்டேன், இந்த என்ன நடந்துச்சுன்னு. இந்த மாதிரி டிக்கெட் கேட்டேனுங்க, அந்த அம்மா பார்த்து டிக்கெட் கேட்டேன் நான், அவங்க குஷியாக தான் டிக்கெட் கொடுத்தாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வந்தால் நாங்களும் விட்டுட்டோம். அது பார்த்தா இப்போ திடீர்னு அப்புறம் news பார்த்தா இவ்வளோ பெரிய ஃப்ளேரப் ஆகி போச்சு.
அந்த வேலைக்கு தெரிஞ்சுக்கல வேலையை
ஆமாம் ஆமாம், அந்த நான் வேண்டாம்னு சொல்லிங்க. இன்னைக்கு டியூட்டி அவங்க டியூட்டி தாங்க.
இன்னைக்கு அவங்க டர்ன் தான் சார்.
இன்னைக்கு அவங்க டேர்ன் தான், வண்டி ஓட்டாமல் நிறுத்திட்டு இறங்கி வந்துட்டாங்க.
எப்போ வந்தாலும் அவங்க கண்டினியூ ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதனால என்னங்க,
இதுக்கு வந்து kanimozhi வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை ஆச்சு.
இல்ல சார், இல்ல இல்ல இல்ல,
வானிலை
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார்.
மொத்தம் தவறான தகவலுங்க
அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம அவரு தான் நம்ம மேனேஜர் சார், வண்டி பார்த்துக்கிறவர் அவரு தான். நம்ம வந்து வேலை கொடுத்ததோட சரி. என்னங்க
இல்லை, இதுக்கு முன்னாடி வானிலைக்கெல்லாம் வந்தாங்க, அப்புறம் இந்த சம்பவம்லாம்
எனக்கு தெரியவே தெரியாதுங்க இந்த வண்டியில இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத.
சார். அவருக்கு
அவன் அந்த வண்டியிலே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. இவங்க எத்தனை வீடியோ எடுத்திருக்காங்க, என்ன பண்றாங்க, யார் வந்துட்டு போறாங்க, எல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் நாங்களும் வீடியோ பார்த்து, நானும் ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதாரண ஆன் லுக்கர் தான் நான், எனக்கு தெரியாது இதெல்லாம் சப்ஜெக்ட்.
அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணதான் சொல்றாங்க, ஆனா நீங்க பண்ணலைன்னு சொல்றாங்க.
இல்லை சார், எனக்கு பண்ணல சார்.
மேனேஜருக்கு நேற்று இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்ஃபார்ம் பண்ணி அவங்க எதுவும் சொல்லலை.
இல்லை சார்,
இன்ஃபார்ம் பண்ணல சார்.
சரி, அவரு தான் சார் வேலை கொடுத்த, அவரு தான் வேலை கொடுத்தவர்.
அதே மாதிரி அவங்க அப்பா வந்து
இல்ல சார், இல்ல,
அவங்க அப்பாட்டெல்லாம் பேசவே இல்லை சார்.
மரியாதை இல்லாதவங்க பேசுனாங்க
அவங்க அப்பாட்ட
அவர் பேசவே இல்லைங்க.
அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கெல்லாம் யாரும் பேசவே இல்லைங்க. இங்கே அது போக அவங்கள போக 10 பேர் இங்கே இருந்தாங்க. நம்ம இவங்க எல்லாருமே.
அப்படி.